வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போகுது, அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல 13ஆம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் வக்ர நிலையை அடைகிறார். 12ஆம் இடம்ன்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அடுத்து 17ஆம் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அடுத்து 18ஆம் தேதி 7வது மாதம், அதாவது 18ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார். 26ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். 29ஆம் தேதி ஜூலை அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது, இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்துல நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நீண்ட வருடங்களாக இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் மகிழ்ச்சியை தான் அதிகமாக இழந்திருக்கிறீங்க. ஒரு 10-12 வருஷத்திற்கு மேலாக ஒரு மகிழ்ச்சின்றதே இல்லை. எப்பமோ ஒரு நாள் சந்தோஷப்பட்டா அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுல துன்பங்கள் வரும். அதை நினைச்சு நினைச்சே வருத்தப்படாத நாட்களே கிடையாது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை இழந்து தவிக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மீண்டும் அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப லைஃப ஒரு ஹாப்பியா என்ஜாய் பண்றது, குழந்தைகளோடு ஒரு என்ஜாய் பண்றது, கணவன் அந்த மாதிரியாக கூட்டு குடும்பத்தோட சில ஒரு சந்தோஷம்ன்றது நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி வக்ர நிலை அடையிறது தான் இந்த காலத்தினுடைய இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியே. அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் மனதுக்குள்ள பூக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப சுற்றுலா செல்றதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் லீவை போட்டு வீட்லயாவது நம்ம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப துணிச்சலோட அந்த லீவ்லாம் எடுத்து லைஃப ஒரு என்ஜாய், எப்ப பார்த்தாலும் நம்ம வேலைக்கே போயிட்டு இருக்கிறோம், ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லை, வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளை கூட கவனிச்சுக்க முடியல, அப்படின்ற அளவுக்கு அந்த வேலைக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்ட், ஒரு வாரம் பிரேக் கொடுத்துட்டு நீங்க அந்த லைஃப ரன் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் தன்னுடைய கலத்திரம், அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப நாளாக பாத்தீங்கன்னா உங்க கணவர் உங்களை பத்தி விசாரிக்க மாட்டாரா, இல்ல உங்க மனைவி உங்களை பத்தி விசாரிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அடி மனதுல இருந்துட்டு இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு நீங்க சாப்பிட்டீங்களா, டயத்துக்கு தூங்குறீங்களா, இந்த மாதிரியாக எல்லாம் அந்த ஒரு சுமூகமான உறவு, ஒரு சின்ன ஒரு வேர்டு தான். இந்த வார்த்தைகள் இல்லாம இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீண்ட வருடங்களாக ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்கிறீங்க. நம்ம யாருக்காக வாழ்றோன்னே நமக்கு தெரியல, நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம்னு தெரியல, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு ஆசைப்பட்டு அந்த வார்த்தைகள் கிடைக்காம ஒரு அவதிப்பட்டவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இந்த காலகட்டம், இந்த ஜூலை மாதம் அது எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது. உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு அந்த சூரியனாகப்பட்டவர் மாதத்தின் பிற்பகுதியில பயணிக்க போறார். அவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு சொந்தக்காரர் தான். அதனால தந்தை வழி உறவுகள்ல ஏதாவது ஒரு பாதிப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா தந்தை வழி சம்பந்தமாக ஏதாவது ஒரு செலவுகள், கூட்டு குடும்பமாக இருக்கும்போது மாமனார் கிட்டயோ இல்ல தேவையில்லாத ஒரு நபர்கள் கிட்ட இருந்தோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன கடும் சொற்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது டெம்பரவரி தான், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்களினுடைய ஒரு பெரிய பக்க பலமே பாத்தீங்கன்னா இவர்களினுடைய தந்தை, அடுத்து புகுந்த வீட்டுல இவர்களினுடைய மாமனார், இந்த மாதிரியான இரண்டு ஒரு நபர்கள் மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு பக்க பலமே. ஆனா அவர்கள்கிட்டயே இந்த மாதம் கொஞ்சம் ஒரு டிஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சு, ஒரு கடுமையான ஒரு சொற்கள், ஒரு சொல் போருமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் பல வருட வேதனையை அனுபவிக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சொற்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது, அது கடந்து போகக்கூடிய ஒரு கால நேரமாக தான் இருக்கும். அடுத்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது, அதேதான் செவ்வாய் கேது இங்க 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அதனால தந்தை வழி உறவுகள்ல உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவங்க யாராவது டிராவல் அவங்களோட பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். ரொம்ப வயதானவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா டிராவலே பண்ணாதீங்க, பண்ணாம அமைதியா ஒரு இடத்துல இருந்துட்டீங்கன்னாலே போதும், பெரிய அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் எதுவுமே நடக்காது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேற ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நீங்க இப்போ ஒரு இடத்துல ஒரு கண்ட்ரில வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்படியே ஒரு 10 வருஷமா சாலிடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வருஷம் போனதே தெரியாது. திடீர்னு இருந்தாப்புல வேற ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். இல்ல உங்களுக்கே ஒரு மைண்ட் சேஞ்ச் வரும், நம்ம ஏன் வேற இடத்துக்கு மாறக்கூடாது, இதே இடத்துலயே இருக்கிறோமே அப்படின்ற மாதிரியாக எல்லாம் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்க போகுது. ஸ்டூடெண்ட் விசால இருக்கக்கூடியவர்கள், அங்க போய் படித்து கொண்டு இருப்பவர்கள் dhanusu rasi என்பவர்கள் அந்த படிப்புல முழுமையான கவனம், ஹார்ட் ஒர்க் எல்லாமே பெரிய லெவலுக்கு ரீச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஹார்ட் ஒர்க்கு, முழுமையான ஒரு முயற்சிகள் எல்லாமே உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மெரிட் ஸ்காலர்ஷிப்லாம் உங்களுக்கு இப்போ அப்ரூவல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். எத்தனையோ மாதங்களாக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த வெளிநாட்டுல உங்களுக்கு உண்டான மெரிட், ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் எல்லாமே அலாட் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. dhanusu ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, தொழிலையும் நிறைய ஒரு தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா தொழில் ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில பாதிப்புகள் இருக்கும். ஆனா மாதத்தின் பிற்பகுதியில அவர் வக்ரமாகிறார். வக்ரமாக இருக்கும்போது ஒரு டிஃப்ரெண்டா யோசிப்பீங்க. யாரும் யோசிக்காத மாதிரி இந்த dhanusu ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் மாற்றி யோசிச்சு அதுல ஒரு சின்ன முன்னேற்றத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.